தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நான் உங்கள் கோவை சிவசக்தி ஜோதிடர். இன்றைய ஆன்மீக சிந்தனை: பெண்கள் வீட்டில் தோப்புக்கரணம் போடுகிறார்களே, இது சரியா அப்படின்னு ஒரு நேயர் கேட்டிருக்காருங்க. இரு கரங்களால் தலையில் குட்டி கொள்வது, தோப்புக்கரணம் போடுவது பிள்ளையாருக்கு உரிய வழிபாட்டு முறையாக பெரியவர்களால் சொல்லப்பட்டிருந்தாலுமே இந்த முறைக்கு ஆண் பெண் பேதம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. கோயில் அல்லது வீட்டில் உள்ள பிள்ளையாருக்கு முன்பாக பெண்கள் தாராளமாக தோப்புக்கரணம் போட்டு வணங்கலாம். இதில் தவறு எதுவும் இல்லைங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தெல்லாம் கடுக்கன் போட்டிருப்பாங்க. இந்த கடுக்கன் வந்து இப்படி இழுத்துட்டு வர்றதுனால ஒரு அதாவது ஒரு மனிதனுடைய உடலில் 7000 நரம்புகள் இருக்குனாங்க. அதில் 3000 சில்லற நரம்புகள் காது பகுதியில் மட்டுமே இருக்குதுங்களாமா. அதனால தான் அந்த காலத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தவறு பண்ணும்போது வாத்தியார் இப்படி கை வச்சு தோப்புக்காரணம் போடணும்னு சொல்லுவாங்க. இப்படி நம்ம இழுத்து நம்ம தோப்புக்காரணம் போடும்போது இந்த 3500 நரம்புகளும் வேலை செய்யுது. அதனுடைய அறிவு வல்லன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். தவறு செய்தால் தோப்புக்காரணம் போட்டால் அந்த தப்பு திருத்தி கொள்ளும் நிலைகள் ஏற்படுங்க. அதுக்கு தான் அந்த காலத்தில் அந்த பெரியவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அறிவுபூர்வமாக சிந்திச்சாங்க, நல்லா ஆரோக்கியமாகவும் இருந்தாங்க. அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கடுக்குன்னு போட்டிருப்பாங்க. இன்றைக்கி ஒரு சில பசங்கள்லாம் போட்டுட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்க. அது என்னன்னு உண்மைத்துவம் தெரியாது, ஸ்டைலுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுவாக இருந்துட்டாலுமே நல்லது தாங்க. அதனால் ஒன்றும் தவறு எதுவும் இல்லைங்க. அந்த காலத்தில் அந்த பெரியவங்களாம் கடுக்குன்னு போட்டதுனால அவங்களுக்கு அறிவு வளன்மை அதிகமாக வேலை செஞ்சுதுங்க. அதனால தான் ஆணை விட பெண்ணுக்கு அறிவு ஜாஸ்தின்னு சொல்கிறதுக்கு காரணம், பெண்கள் வந்து தோடு அணிவதனால், கம்மல் அணிவதனால் பெண்களுக்கு வந்து ஆண்களை காட்டிலும் அறிவுபூர்வமாக சிந்திப்பாங்க, அறிவு அதிகம். ஒன்றை பத்தாக பண்ணக்கூடியது ஒரு பெண்ணுங்க. ஒரு அரிசி பருப்பு எடுத்து கொடுத்தா அது 10 வகை பதார்த்தங்கள் செய்யக்கூடிய தன்மை எப்படி பெண்ணுக்கு உண்டுதோ அதுபோல் நீங்கள் ஆசை அன்பாக காட்டினீங்கன்னா அதுவும் 10 விதமாக காட்டுவாங்க. கோவத்தை காட்டினீங்கனாலும் அந்த கோவத்தையும் 10 விதமாக பெண்கள் காட்டுவாங்க. ஸோ இதுதான், நீங்கள் எதுவாக இருக்கிறீங்களோ அதுவாக மாறுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்புகள்லாம் இதில் வந்து உண்டுங்க. அதனால் இந்த தோப்பு காரணம் எங்கே போட்டாலுமே பலன்கள் அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.